Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோன்பை முறிக்கும் காரியங்கள்: வேண்டுமென்றே சாப்பிடுவது, குடிப்பது, பீடி சிகரெட் குடிப்பது, இது போன்ற விடயங்களால் நோன்பு முறிந்துவிடும். அடுத்ததாக காது மூக்குக்கு மருந்திடுவது. அடுத்தது பின்துவாரத்தின் வழியாக மருந்திடுவது அல்லது வேறு ஏதேனும் ஒன்றை உள்ளே நுழைப்பது, அது விரலாக இருந்தாலும் சரி. அவ்வாறே ஒரு பெண் முன்துவாரத்தின் வழியே எதையேனும் செலுத்தினாலும் இதன் மூலமாகவும் நோன்பு முறிந்துவிடும். நோன்பு வைத்த நிலையில் ஒருவர் பைத்தியம் ஆவது, நோன்பு வைத்த நிலையில் மாதவிடாய் அல்லது பிரசவத்தீட்டு வருவது, உடலுறவு கொள்வது, நோன்பு வைத்த நிலையில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவது, அளவுக்கு அதிகமாக வாய்க்கொப்பளித்ததன் காரணமாகவோ அல்லது நாசிக்கு நீர் செலுத்தியதன் காரணமாகவோ தண்ணீர் தொண்டைக்குள்ளே சென்று விடுவது, ஒரு பெண்ணின் உடலை தொட்டதினாலோ அல்லது சுய இன்பத்தினாலோ ஸ்கலிதம் வெளியாகுவது, இரத்தம் கலந்த எச்சிலை விழுங்குவது, சுன்னத்து இல்லாத சந்தர்ப்பங்களில் வாய் கொப்பளித்து அதன் மூலம் தண்ணீர் உள்ளே சென்றாலும் நோன்பு முறிந்துவிடும். தொண்டைக்கு உள்ளிருந்து வரக்கூடிய சளியை வெளியே எடுத்து துப்புவதற்கு சக்தி இருந்தும் வேண்டுமென்றே விழுங்கினால் நோன்பு முறிந்துவிடும். அவரை மீறி உட்சென்று விட்டால் நோன்பு முறியாது. இன்றைய நவீன காலத்தில் எந்தெந்த சிகிச்சை முறைகள் வாய், மூக்கு, முன்பின் துவாரங்கள் வழியாக உள்ளனவோ இன்னும் அவற்றை சென்றடைவதாக, அந்த பொருள் வயிற்றை சென்றடைவதாக இருப்பின் நோன்பு முறிந்துவிடும். எனவே இன்ஹேலர் உபயோகிப்பது, புகைப்பிடிப்பது, பின்துவாரத்தில் மருந்து செலுத்துவது இது போன்றவற்றாலும் நோன்பு முறிந்துவிடும்.